ஒரு ஏக்கரில் குறைந்த அளவு 300 கிலோ காய்ந்த மிளகு, அதிலிருந்து 400 கிலோ அதிகபட்சமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நீண்ட கால பயிர், 40 வருடம் இருந்து நமக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய. என்னுடைய பெயர் ராஜாகண்ணு. சமவெளியில் மிளகு விவசாயம் சாத்தியம் என்று நிரூபித்த விவசாயி. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி வட்டம் அணவயல் பட்டிப்புஞ்சை கிராமத்தை சேர்ந்தவன். தென்னந்தோப்பில் ஊடு பயிராக இந்த மிளகு விவசாயத்தை செய்ய ஆரம்பித்து 23 வருடங்களாகுது. முதன் முதல்ல நம்ம சமவெளி பகுதியில் ஒருத்தர் ஒரு மரத்தில் மிளகு செடியை ஏற்றி விட்டு அதை பார்க்கும் பொழுது நல்லா காய்ப்பு மகசூல் நல்லா கொடுக்கக்கூடிய தன்மையை இருக்கிறத நான் பார்த்தேன். அதிலிருந்து இந்த மிளகு விவசாயத்தை நம்ம வணிக ரீதியாக ஏன் செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. அதற்கு பிறகு எடுத்த எடுப்பிலேயே ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிராக 400 மிளகு செடிகளை நட்டு அதற்கான படர் மரத்தை உண்டாக்கி அதில் படர வச்சேன். இதற்கேற்ற சூழ்நிலை அப்படிங்கிறது அரை நிழல் அரை வெயில் நீர்ப்பாசனம். அந்த அரை வெயில் அரை நிழலோட நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது கிடைக்கக்கூடிய ஈரக்காற்று இதுவே அதற்கு போதுமான சீதோஷ்ண நிலையாக எனக்கு தெரிஞ்சது. அதனால் ஒரு ஏக்கரில் முதன் முதல்ல இந்த மிளகு விவசாயத்தை பயிரிட ஆரம்பித்தேன். 2 தென்னை மரத்துக்கு இடையில வரிசையாக 8 அடி இடைவெளியில் துளிர்க்கிற போத்து, கிழுவை, வாதநாராயணன், பூவரசு, கிளறி செடியா இந்த போத்துக்களை நட்டு அது துளிர்த்த பிறகு ஒவ்வொரு போத்துலேயும் ஒரு மிளகு நாற்றை நட்டேன். அந்த மிளகு நாற்று நடக்கூடிய பருவம்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் மழை பருவத்தில் நடுறது சிறந்தது. தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கும் பொழுது நடவு செய்யணும். அது மார்கழி தை வரையிலையும் அந்த மிளகு நாற்றை நம்ம நடவு செய்யலாம். இந்த காலங்களில் இந்த மிளகு நாற்றை நடவு செய்கிற சமயத்தில் படர ஆரம்பிக்கக்கூடிய கொடியை படர் மரத்தில் பிடிச்சி நம்ம கட்டி விடணும். கட்டி விடும் பொழுது முதல் வருஷத்தில் அது படர்ந்து கிளைகள் பிரியும். அது ஒரு வருஷத்தில் அந்த கிளைகள் பிரிஞ்ச அந்த மிளகு இணுக்குகளில் பூ வரும். ரெண்டாவது வருஷத்தில் இன்னமும் நல்லா படர ஆரம்பித்த உடனேயும் நாம் பயிரிட்ட அந்த மிளகு நாற்றுலேருந்து முக்கால்வாசி மகசூல் கொடுக்க ஆரம்பிச்சோன்னா, மூணாவது வருஷத்தில் முழுசாகவே எல்லா மிளகும் படர்ந்து மகசூல் கொடுக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு படர் மரத்துலேயும் 6 வருட காலங்களில் நல்ல நெருக்கமாக படர்ந்த இந்த மிளகு முழு மகசூலை கொடுக்க ஆரம்பிச்சிருது. ஆறாவது வருஷத்தில் ஒவ்வொரு செடி மிளகு செடியிலையும் நாம் காய்ந்த மிளகு 1 கிலோ எடுக்கலாம். பச்சை மிளகுன்னு எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் 3 கிலோ.
1 கிலோ காய்ந்த மிளகு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு ஏக்கரில் குறைந்த அளவு 300 கிலோ காய்ந்த மிளகு, அதிலேருந்து 400 கிலோ அதிகபட்சமாக எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கு மிளகு அப்படிங்கிற அந்த விலை அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்போவுமே ஸ்டடியாக கூடிக்கிட்டே இருக்குது. நான் மிளகு 2001 பயிரிட ஆரம்பித்தேன். அன்றைக்கு 1 கிலோ மிளகு 100 ரூபாயாக இருந்தது. இன்றைக்கு 800 ரூபாய் வரைக்கும் மிளகு விலை உயர்ந்திருக்கின்றது. இந்த மிளகை விற்பது என்பது ஒரு எளிதான விஷயந்தான். உலக நாடுகளிலே தேவைப்படக்கூடிய முதன்மையான மசாலா பொருளுங்கிறது இந்த மிளகு. அதனால் ஏற்றுமதியும் ஆகுது, உள்நாட்டு தேவையும் இருக்குது. அதனால் மிளகை எந்த இடத்துலையும் மசாலா கம்பெனிகளில் நம்ம மொத்தமாக விற்க முடியும், மொத்த மளிகை வியாபாரிகள்கிட்ட நம்ம விற்க முடியும். அதனால் இதற்கு தகுந்த விலை கிடைக்கல, விற்க முடியலை அப்படிங்கிற அந்த நிலைமை இதுக்கு வராது. அப்படிங்கிறதுனால தென்னை மர தோப்புக்குள்ளே ஊடு பயிராக இது விலை நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு பயிர். அதே சமயத்தில் தென்னையிலேருந்து கிடைக்கக்கூடிய தேங்காயிலேருந்து வரக்கூடிய வருமானம் தனி. அப்படிங்கிறதுனால விவசாயிகளுக்கு தென்னந்தோப்பில் இந்த மிளகு விவசாயத்தை ஊடு பயிராக செய்வது என்பது ஒரு வரப்பிரசாதமாக ஒன்று அப்படின்னு நான் அந்த சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கிறேன்.
சார், உங்கள்கிட்ட என்னென்ன ரகங்கள்லாம் இருக்குது இப்போ மிளகுல?
நம்மக்கிட்ட இந்த சமவெளியில் நல்லா படர்ந்து மகசூல் கொடுக்கக்கூடிய ரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா நாட்டு ரகமான கரிமுண்டா ரகம்ங்கிறது சிறந்தது. அதற்கு அடுத்தாப்புல பன்னியூரா 1 அப்படிங்கிற கலப்பின ரகம். நான் என்னுடைய தோட்டத்தில் முக்கால்வாசி கரிமுண்டா ரகமும் ஊட ஊட இந்த பன்னியூரா கலப்பின ரகம் அப்படிங்கிறது ஒரு கால்வாசி கலந்து பயிரிடும் பொழுது எல்லாம் பன்னியூராவும் நல்ல முறையில் மகசூல் கொடுக்குது, இந்த நாட்டு ரகமான கரிமுண்டாவும் நல்ல மகசூலை கொடுக்குது. அதனால் இந்த ரெண்டு ரகம் என்னுடைய தோட்டத்தில் நிரூபிக்கப்பட்டு நல்ல முறையில் வளர்ந்து மகசூல் கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
நோய்கள்லாம் வந்தால் என்ன சார் பண்ணுறீங்க? இப்போ பூச்சி தாக்கம்லாம் வந்தால் என்ன சார் பண்ணுறீங்க?
இதில் இயற்கையாகவே இந்த இலை காரம் உள்ளதாக இருக்கிறதுனால பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறது குறைவாக இருக்குது. நோய் தாக்குதல் அப்படிங்கிறது இதில் இந்த இலைகளில் ஒன்றும் அதிகமாக காணப்படலை. ஆனால் இந்த வேரில் நோய் அழுகல் நோய் வந்து அதிகமாக பாதிக்கும்னு சொல்லி மலைப்பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த மிளகு விவசாயிகள் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம தோட்டங்களெல்லாம் அது வரலைன்னாலும் தற்காப்புக்காக வேண்டி இந்த நோய் அழுகல் நோய்ங்கிறது ஒரு ஆபத்தானது. ஒரு செடியில் வந்து சொன்னாக்க வேகமாக பரவி எல்லா செடிகளையும் எல்லாம் பட வச்சிடும் என்பதற்காக வருடத்திற்கு ஒரு முறை வெர்டி அப்படிங்கிற நுண்ணுயிரி, சூடோமோனஸுங்கிற நுண்ணுயிரி, அசோஸ்பைரலம் என்கின்ற நுண்ணுயிரி, இதை மூணையும் மக்குன தொழு உரத்தில் கலந்து தண்ணீர் தெளித்து குவியலாக வச்சு ஒரு 15 நாள் கழித்து ஒவ்வொரு தூரடி மிளகு தூரடியிலையும் சுத்தம் பண்ணிவிட்டு 2 கையால் அள்ளி 2 கை அந்த மிளகு தூரை சுற்றி போட்டுட்டோம்னு சொன்னால் இந்த மாதிரி வேர் வழியாக வரக்கூடிய எந்த நோய் தாக்குதலையும் இந்த நுண்ணுயிரிகள் கட்டுப்படுத்தின. அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நல்ல பலன் இருக்குது.
இப்போ இதுக்கு ஊக்குவிக்க எதுவும் கொடுக்குறீங்களா சார்? இப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே சொன்னீங்க.
இதுக்கு இந்த மிளகு பயிருக்கு நமக்கு இடுபொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது, உரமிடுதல் அப்படின்னு சொல்லும் பொழுது இயற்கை முறையில் பராமரிக்கிறது நல்லது. அதற்கு என்ன காரணம்னா, இது ஒரு நீண்ட கால பயிர், 40 வருடம் இருந்து நமக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய நீண்ட கால பயிர் அப்படிங்கிறதுனால இயற்கை முறையில் பராமரிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த மிளகு பயிருக்கு வருடத்திற்கு ஒரு முறை இல்லாட்டி 2 முறை ஒவ்வொரு தூர்லையும் ஒவ்வொரு கூடை தொழு உரம் போடுறது, அது மழை சீசனில் போடுறது நல்லது. அதோடு இல்லாமல் ஜீவாமிர்த கரைசல் கரைச்சி சொட்டு நீர் பாசனமாக இருந்தோம்னு சொன்னால் சொட்டு நீர் பாசனத்தில் விடக்கூடிய கருவிகள் இருக்குது, வெஞ்சுரின்னு சொல்கிறது. அதை இணைச்சி ட்ரம்மு அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவாமிர்த கரைசலை உறிஞ்சுவதற்கான அந்த அமைப்பை போட்டோம்னு சொன்னாக்கா சொட்டு நீர்லேயே கிடச்சிரும். மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு முறை ஜீவாமிர்த கரைசல் கொடுத்தோம்னு சொன்னாக்க அதன் மூலமாக இந்த மிளகு பயிர் நல்ல முறையில் தளர்ச்சியாக செழித்து வளரும், நல்ல மகசூல் கொடுக்கும். இன்னமும் நல்லா கவனிக்கணும்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா பஞ்சகாவியை தயார் பண்ணி பூ விடுற தருணத்துக்கு முன்னாடி ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும், பூ விட்ட தருணத்தில் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும், அப்புறமா பிஞ்சாக இருக்கிற தருணத்தில் ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணிடலாக்க மிளகு மணிகள் நல்லா உருண்டு திரண்டு பெரிய மணிகளாக கிடைக்கும். நல்ல மகசூலுங்கிறது நல்லாயிருக்கும். பூ விடுறதுக்கு முன்னாடி அடிக்கிறதுனால பூக்கள் நல்லா நிறைய விடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நீர் பாசனம்லாம் எப்படி சார், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
நீர் பாசனம் அப்படிங்கிறது சொட்டு நீர் பாசனம் போடுறது சிறந்தது. சொட்டு நீர் பாசனம் போட்டோம்னு சொன்னாக்கா ஒவ்வொரு தூர்லேயும் வட்டப்பாத்தி அமைக்கணும். அதுக்குள்ளே சொட்டு நீர் பைப்பு நம்ம நீர்ப்பாசனம் செய்யும் பொழுது ஒரு 3 மணி நேரம் அதுக்கு பாய்ச்சி சொன்னாக்கா அந்த வட்டப்பாத்தியில் தண்ணி பாய்ச்சி நிறைஞ்சிரும். இந்த ஈரம் உங்களுக்கு வெயில் காலங்களில் 3 நாள் இருக்கும், 4வது நாள் காய ஆரம்பிக்கும். அப்போ 4 நாளைக்கு ஒரு முறை இல்லாட்டி 5 நாளைக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்யலாம். மழை காலங்களில் அப்படி நீர்ப்பாசனம் செய்யறது அவசியம் இல்லை, ஈரம் இருக்கும். ஈரம் காய்தான்னு பார்த்து மழை சீசனில் அந்த சொட்டு நீர் விட்டாக்க போதும்.
இப்போ இதை பராமரிக்கிறது எப்படி சார்? இந்த கன்றுகளை எப்படி சார் பராமரிக்கணும்? அதாவது எப்படின்னா இப்போ இந்த கிளையெல்லாம் போகுது, இதெல்லாம் எப்படி சார் பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
இந்த மிளகு நட்டத்துக்கு பிறகு மிளகு செடி படர் மரத்தில் நல்லா படர்ந்ததுக்கு பிறகு கீழே நிறைய கடைகள் வெடித்து கிளம்பும்.
அதுலேருந்து நாற்றுகள் நீங்கள் தயார் பண்ணுற செய்முறை இருக்குது, அதில் நாற்றுகள் தயார் பண்ணலாம். இல்லைன்னா அந்த கிளைகளெல்லாம் வருடத்துக்கு 2 முறை கட் பண்ணி அதுலேருந்து தூர்லேருந்து அகற்றிடணும். அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டால், நம்ம அந்த செடிக்கு கொடுக்கக்கூடிய உரம், இடுபொருள்கள் இதெல்லாம் அந்த செடி முழுசாக எடுத்துக்கிறேன்னு சொன்னால் இந்த பக்க கிளைகள் வெடித்து போச்சுன்னு சொன்னாக்க இந்த சத்துக்களை அது எடுத்துக்கிறோம், அந்த செடிக்கு கிடைக்காம பண்ணிடணும். அதுக்காக பக்க கிளைகளை வருஷத்துக்கு 2 முறை கவாத்து பண்ணி அப்புறப்படுத்திடுறது நல்லது. கொஞ்சம் நீங்கள் நாற்று தயார் செய்யணும்னா அந்த வெடிச்சு வரக்கூடிய அந்த கொடிகள்லேருந்து நாற்று தயார் பண்ணிக்கலாம். விளைந்த மிளகு பதப்படுத்தி காய வச்சதுக்கும் பிறகு அதை விற்பனை பண்ணணும். விற்பனை பண்ணுறதுக்கு எங்களுக்குள்ள இப்போ இருக்கக்கூடிய வாய்ப்பு, நம்ம மிளகை பயன்படுத்தினவங்க தமிழகம் முழுவதும் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட மிளகு என்பதற்காக அதை அறிந்த தமிழகத்தில் இருக்கிறதுலவங்க ஒவ்வொரு வருடமும் அந்த மிளகை நம்மகிட்டேருந்து 1 கிலோ 2 கிலோ வீட்டு உபயோகத்துக்காண்டி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அதற்குரிய கட்டணத்தை பேங்க்கில் போட்டதுக்கும் பிறகு கொரியர் பார்சல் மூலமாக அவங்களுக்கு அந்த மிளகை அனுப்பி வைக்கிறோம். கருப்பு மிளகு. வெள்ளை மிளகுங்கிறது மிளகு அறுவடை பண்ணதை தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை மாற்றி மாற்றி அதில் இருக்கக்கூடிய தோலை உரசி எடுத்து காய போட்டோம்னு சொன்னால் அதுக்கு வெள்ளை மிளகுன்னு சொல்கிறது. அந்த வெள்ளை மிளகு அப்படிங்கிறத மருந்துகள் தயார் பண்ணுறதுக்கு சித்த வைத்தியர்கள் வாங்கிக்கிறாங்க. அதுக்கு கொஞ்சம் விலை அதிகமாகவே கொடுத்து வாங்கிக்கிறாங்க. அந்த மாதிரியில் அந்த மிளகை விற்றுக்கிட்டு இருக்கிறோம். பொதுவாக இந்த கருப்பு மிளகு இந்த மாதிரி 1 கிலோ 2 கிலோ வீட்டு உபயோகத்துக்கு வாங்கினது போக தமிழகம் முழுவதும் இயற்கை விளைபொருள்களை விற்கக்கூடிய கடைகள் போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. அவங்களே வந்து 50 கிலோ 100 கிலோன்னு வந்து வாங்கிட்டு போவாங்க. இதெல்லாம் போக மிச்சப்படுற மிளகை நாங்கள் மசாலா கம்பெனிகள் இருக்குது, அங்கே கொண்டு போய் விற்றுருவோம். இல்லைனாக்கா மொத்தமாக வாங்கக்கூடிய மளிகை மொத்த வியாபாரிகள் இருக்கிறாங்க, அவங்க மூலமாக நாங்கள் வியாபாரம் செஞ்சிடறோம். இது இல்லாமல் எங்கள் தோட்டத்தில் செடியினுடைய மிளகு செடியினுடைய அடியிலேருந்து கிளச்சி வரக்கூடிய இந்த மிளகு கொடிகள் இருக்குது. அதிலிருந்து நாங்கள் கட்டிங்ஸ் போட்டு மிளகு நாற்று தயார் பண்ணுறோம். மிளகு தோட்டத்தை பராமரிக்கிறதுக்கு விவசாய தொழிலாளர்கள் நமக்கு கொஞ்சம் பெரிய அளவில் 1 ஏக்கர் போட்டோம்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்களே கூட பராமரிச்சிட முடியும். இப்போ நான் 4 ஏக்கர் போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் விவசாய தொழிலாளர்களை வச்சு தான் இதெல்லாம் பராமரிப்பு செஞ்சு எல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. இதுக்கு வந்து ஆள்கள் கிடைக்கிற ஆளுகளை வச்சுக்கிட்டு நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு வந்து உடனடியாக அந்த வேலையை பார்த்தா தான், இல்லைன்னா இந்த மிளகு செடிக்கு எதுவும் ஆயிருமோன்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கிடைக்கிற ஆளுகளை வச்சுக்கிட்டு தூரை சுத்தம் செய்கிறது, அதுக்கப்புறமா இடுபொருள் போடுறது, அதுக்கு பிறகு மிளகு அறுவடை பண்ணுறது, இதெல்லாம் கிடைக்கிற ஆளுகளை வச்சுக்கிட்டு சாவகாசமாக நம்ம செஞ்சு இதிலிருந்து நம்ம பலன் பெறலாம் அப்படிங்கிற வாய்ப்பு இந்த மிளகு விவசாயத்தில் இருக்குது.
சார், இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அதில் எத்தனை செடி சார் வைக்கணும் அதை கொல்லி வர, அதை சொல்லுங்கள் சார்.
ஒரு மரத்தில் ஒரு மிளகு நாற்று நட்டால் போதும். அதில் படரக்கூடிய கொடிகள் ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அதில் போனோம்னாக்க கீழே தரையிலேருந்து பக்க கிளைகள் நிறையா வரும். அதில் அந்த மரத்துக்கு தேவையான கொடிகளை பிடிச்சி நம்ம கட்டி விட்டுக்கிறோன்னா அதுக்கு மேற்கொண்டு வரக்கூடிய கொடிகளெல்லாம் நம்ம கவாத்து பண்ணி கட்டி வெட்டி அகற்றிடணும். தென்னந்தோப்பில் ஊடு பயிராக இந்த மிளகு விவசாயத்தை செய்யும் பொழுது தென்னந்தோப்பு மரத்துக்கு மரம் சில பேர் 20 அடி விடுறாங்க, சில பேர் 22, 25 அடி. எப்படி இருந்தாலும் 2 மரத்துக்கு இடையில 8 அடி இடைவெளி விட்டு இந்த மிளகு நாற்று படரக்கூடிய போத்துகளை நம்ம நடணும். 8 அடி இடைவெளி விடணும். இந்த 8 அடி இடைவெளி விடும் பொழுது நடுவில் 8 அடி வந்துருச்சுன்னா பாக்கி ஒதுங்குற இடத்த தென்னை மரங்களுக்கு நம்ம விட்டுறணும். இப்படி நீங்கள் இந்த போத்துகளை நடும் பொழுது கிழக்கு மேற்கு பார்த்தாலும் இந்த வரிசை தெரியும், தெற்கு வடக்கில் பார்த்தாலும் இந்த வரிசை தெரியும். ஒரு ஏக்கரில் நீங்கள் 400 துளிர்க்கிற இந்த படர் மர போத்துகளை நட முடியும். இதில் நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே இது படர் மரத்தை தனியாக 8 அடி இடைவெளியில் நட்டு அதில் படர விடுறோம் அப்படிங்கிறது ஒன்று. தென்னை மரத்திலேயே இந்த மிளகு நாற்றை ஏற்றி படர வைக்கலாம். ஆனால் அது தென்னந்தோப்பில் இந்த மிளகு நாற்றை படர விட்டோம்னு சொன்னாக்கா அது உயரத்துக்கு போக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு போச்சுன்னு சொன்னால் அதை பராமரிக்கிறது கஷ்டம். அதனால் என்ன செய்யலாம்னுட்டெல்லாம் ஒரு 15 அடி உயரத்தில் வளவளப்பான பாலித்தீன் சீட்டை சுற்றி 3 அடி அகலத்தில் கட்டிட்டோம்னு சொன்னால் 15 அடிக்கு மேலே இந்த மிளகு படர்ந்து ஏறாது. அந்த வளவளப்பு இருக்கிறதுனால திரும்ப மடங்கிடும். இதில் நம்ம வந்து பராமரிக்கிறது, மிளகு அறுவடை செய்கிறது எல்லாத்துக்குமே எளிதாக இருக்கும். தென்னை மரத்துலேயும் படர விடலாம். அதனால் தென்னை மரத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இது மேலே இருக்கக்கூடிய வேறு தான். தென்னை மர வேறு 20 அடி பரப்பளவில் பரவி இருக்கும். அப்படிங்கிறதுனால அதுக்கு வேண்டிய சத்துக்கள்லாம் அதில் கிடச்சிரும். இன்னும் சொல்ல போனாக்கா அந்த மிளகு செடிக்கு போடக்கூடிய இடுபொருளும் அதுக்கு பயன்படும். நான் பொதுவாக இந்த மிளகு நாற்று நடவு செய்கிறதுலேருந்து பராமரிக்கிறதுலேருந்து மார்க்கெட்டிங் வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். இதை தாண்டியும் விவசாயிகளுக்கு சந்தேகங்கள் வரலாம். அப்படி சந்தேகங்கள் வந்துச்சுன்னு சொன்னாக்கா என்னை தொடர்பு கொண்டு கேளுங்க, உங்கள் சந்தேகத்தை நான் நிவர்த்தி பண்ணுறேன். நம்மக்கிட்ட இப்போ இந்த சமவெளியில் இருக்கக்கூடிய மிளகு செடியிலிருந்து தயார் பண்ண கரிமுண்டா மிளகு நாற்று இருக்குது, பன்னியூரா மிளகு நாற்று இருக்குது. உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல தேவைப்பட்டுச்சுன்னு சொன்னால் என்னை நீங்கள் அணுகலாம்.
உங்களோட கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க சார்.
என்னுடைய செல் நம்பர் 944 300 56 76.
நன்றி சார்.